இனிமே ATM-ல காசு எடுக்கிறதுக்கு, நம்ம UPI transaction இருக்குல்ல, அதில் காசு எடுக்கிறதுக்கெல்லாம் PIN நம்பர் போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த NCPI, UPI இந்த நிறுவனங்கள், நம்ம மத்திய அரசின் கீழே இறங்குற நிறுவனங்கள் புதிய ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் ஃபேஸ் அத்தன்டிகேஷன். அது எப்படி செயல்படுது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, எப்பத்திலிருந்து நடைமுறையில் வரப்போகுது தெரிஞ்சுப்போமா? வாங்க. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice. நான் உங்கள் நேசன் நாகராசன். சென்ட்ரல் கவர்மெண்டோட நேரடியாக கொண்டு வந்திருக்க திட்டம் தான் இந்த NPCI, அதாவது நேஷனல் பேமெண்ட் சிஸ்டம். இது வந்து இந்தியாவில் மட்டும்தான் செயல்படுது. குறிப்பாக இந்திய அரசு தான் இப்படியான ஒரு நிறுவனத்தை இயக்குது. இந்த NPCI கீழே தான் வந்து UPI transaction அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஒரு சில குளறுபடிகள் நடக்குது இல்லையா? இப்போ இந்த ஃபோன்பே, ஜிபே எல்லாம் பண்ணும்போது ஒரு சில குளறுபடி நடக்கிறதாவும் கண்டறியப்படுது. இப்போ இதில் தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலான்னு புது புது விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு வகையான விஷயம் தான் வந்து பயோமெட்ரிக் அப்டேட். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய இப்போ ஆதார் சார்ந்த அப்டேட்லாம் புதுசு புதுசாக கொடுத்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த ஆதார் தகவல்லாம் பதிவு செய்யறதுக்குமே வந்து நம்ம செல்போன்லேயே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்போது. ஏற்கனவே நம்ம காணொலி கூட போட்டிருந்தோம். அந்த மாதிரியான ஒரு வசதியை தான் இப்போ இந்த UPI transaction மூலயமா நடைமுறைப்படுத்த போறாங்க. இப்போ இந்த ATM-ல நம்ம காசு எடுப்போம். இப்படி காசு எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ATM card மிஷினில் போட்டுட்டு PIN நம்பர் போடுவோம். அப்படி PIN நம்பர் போட்டால் தான் நமக்கு காசு வரும். இதுக்கு மாற்றா வந்து பயோமெட்ரிக் அப்டேட், நம்மளுடைய கைரேகை, அப்புறம் நம்மளுடைய ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன். அப்படி இந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் மூலயமா நம்மளுடைய ATM card இனிமேல் செயல்பட போகுது. அதன் வாயிலாக பார்த்தீங்கன்னா இந்த PIN நம்பர் வச்சு மோசடி பண்ணுற விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த UPI transaction. UPI transaction பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மொபைலில் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவோம். அப்படி இன்ஸ்டால் பண்ணுற அந்த ஆப்பில் வந்து நம்ம UPIக்குன்னு ஒரு PIN நம்பர் வந்து கிரியேட் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த PIN நம்பரை வந்து இனி நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அதை பயன்படுத்தணுன்ற அவசியமும் இல்லை. அதுக்கு பதிலாக வந்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் நம்ம ஆதாரில் எனபிள் பண்ணியிருப்போம் இல்லையா, நம்ம முகம், அப்புறம் நம்மளுடைய கைரேகை, இதெல்லாமே இதில் வந்து இன்வால்வ் பண்ணிட்டு இந்த ப்ராசஸ் வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அது எப்படி இங்கே பயோமெட்ரிக் அப்டேட் வரும்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இந்த பயோமெட்ரிக் வச்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி செல்ஃபோன் பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். அதில் அந்த விஷயத்துல தான் ஒரு இந்த மென்பொருளை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த பயோமெட்ரிக்கு உங்கள் ஃபோன் அன்லாக் பண்ண, லாக் பண்ண பயன்படுத்துகிற மாதிரி அதே பயோமெட்ரிக் மூலயமா இந்த UPI டிரான்சாக்ஷனையும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடுதலாக வந்து இந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன், நம்மளுடைய ஃப்ரண்ட் கேமரா இருக்குல்ல, அந்த கேமரால ஜஸ்ட் நீங்கள் இப்படி மொபைலில் அப்படி இப்படி காமிச்சாலே போதும், உங்களுடைய ஃபேஷியல் ரெகக்னேஷன் எடுத்துக்கிட்டு இந்த UPI transaction வந்து செயல்பட போகுது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அப்போ இந்த பாஸ்வேர்டு வச்சு பண்ணுறது, ஒரு சில மோசடிகள் நடக்கிறதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வந்து அதை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது தான் தெரியும். இப்போ இது சார்ந்த இந்த அப்டேட்டுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது சரியா வருமா? இப்போ ஒரு சில கேள்விகள் வரலாம். தூங்கும்போது நம்மளுடைய அந்த UPI on பண்ணிட்டு நம்மளுடைய ஃபோன், நம்மளுடைய ஃபேஸை வந்து காமிச்சா இந்த ஃபேஷியல் ரெகக்னேஷன் ஒர்க் ஆகுமா? ரெண்டாவது, நம்ம தூக்கத்தில் இருக்கிறோம், அப்போ நம்மளோட கைரேகை வச்சு டிரான்சாக்ஷனை பண்ணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கதான் செய்யும். அது சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. அடுத்தடுத்து வர அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம அடுத்து வர காணொலிகளில் தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.